நாம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கோயில் உத்தமர் கோயில். திருச்சி கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவிலையும் ஸ்ரீரங்கத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த கோயில் இருக்கு. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவருக்கும் இந்த கோயில்ல தனித்தனி சன்னதிகள் இருக்கு. மும்மூர்த்திகளும் குடிக்கொண்ட கோயில். 108 திவ்ய தேசங்கள்ல 3வது திருத்தலம் இந்த உத்தமர் கோயில். 1000 வருடங்கள் பழமையான கோயில். சோழர்கள் கட்டிய கோயில். ஆழ்வார்களால் பாடல் பெற்ற கோயில். கோயிலுக்கு நிறைய சிறப்பு பெயர் இருக்குங்க. இந்த கோயில் கடம்ப மரம் நிறைய இருந்ததுனால கடம்பனூர் அப்படின்னும், பின்னால கரம்பனூர், திருக்கரம்பனூர் அப்படின்னு சொல்றாங்க. மூலவர் புருஷோத்தமர் என்பதனால உத்தமர் கோயில் அப்படின்னு புகழ் பெற்று சிவபெருமான் திருவோடேந்தி பிச்சை கேட்ட திருக்கோலத்தில் எழுந்தருளியுள்ளதுனால பிச்சாண்டார் கோயில் அப்படின்னு அழைக்கிறாங்க. மும்மூர்த்திகளும் காட்சியளிக்கிறதுனால மும்மூர்த்தி சேத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுது. பல மன்னர்களும் இத்தலத்திற்கு கொடை அளித்திருக்காங்க. இங்கு காணப்படும் குறிப்புகள்ல இதெல்லாம் தெரியுது. சோழ மன்னன் கேசரிவர்மனும் பாண்டிய மன்னன் சுந்தர பாண்டியரும் இதுல அடங்கும். முன்னாடி எல்லாம் இந்த கோயிலுக்கு கதவே இல்லையாங்க. அதனால இந்த கோயில் எப்ப திறந்தே இருந்ததுனால இறைவனை சாமி கும்பிட வசதியா இருந்தது அப்படின்னு சொல்லி பெரிய வாசான் பிள்ளை குறிப்பு எழுதியிருக்காங்க. பெருமாள் சன்னதி, தாயார் சன்னதி, சிவன் சன்னதி, பார்வதி சன்னதி, பிரம்மா சன்னதி, சரஸ்வதி சன்னதி என தனித்தனியா இந்த கோயில்ல சன்னதிகள் இருக்கு. ஆதி பிரம்ம புராணத்துல இந்த கோயிலை பத்தின குறிப்புகள்லாம் இருக்கு. தம்மிடம் மிகுந்த பக்தி செலுத்திய பிரம்மாவை சோதிக்க விஷ்ணு கடம்ப மரமாக உருவெடுத்து இங்கு வந்ததாகவும், அந்த உருவிலையும் பிரம்மா தெரிஞ்சுக்கிட்டு அவரை வழிபட்டமையால மனம் மகிழ்ந்த விஷ்ணு அவருக்கு இங்கு தனி வழிபாட்டு சன்னதி கொள்ளுமாறு செய்ததாகவும் கூறுவாங்க. இந்தியாவில் மிக சில இடங்கள்ல தான் பிரம்மா மற்றும் சரஸ்வதிக்கு தனியா கோயில்களோ சன்னதிகளோ இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு சில கோயில்கள்ல இந்த உத்தமர் கோயில்ல தான் பிரம்மாவுக்கு தனி சன்னதி இருக்கு. இக்கோயில்ல சிவன் பிச்சாண்டவராக காட்சியளிக்கிறாரு. இதற்கும் ஒரு கதை இருக்கு. பிரம்மாவிற்கு 5 தலைகள் இருந்ததுனால சிவனை விட பெரிய நினைத்து கொண்டதுனால அவருடைய கர்வத்தை போக்கும் விதமாக சிவபெருமான் அவருடைய தலை ஒன்றை கிள்ளி எறிந்ததாகவும், அதனால சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்ததுனால சிவனின் கையிலிருந்த கபாலம் அவரது கையோடு ஒட்டி கொண்டதாகவும், சிவன் கையில் ஒட்டி கொண்ட கபாலத்தில் மகாலட்சுமியை கொண்டு பிச்சையிடச் செய்ததுனால அச்சாபம் நீங்கியதாக கூறுவதுண்டு.
சிவன், பார்வதி, பிரம்மா, சரஸ்வதி என அனைவருக்கும் இங்கு தனித்தனி சன்னதிகள் இருக்கு. பிச்சாண்டன மூர்த்தியாக சிவன் காட்சியளிப்பதனால பிச்சாண்டார் கோயில் அப்படின்னு அழைக்கிறாங்க. திருமங்கை ஆழ்வார் பாசுரம் பாடி இருக்கிறாங்க. அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் ஆகிய நாயன்மார்களும் இந்த திருத்தலத்தை பற்றிய பாடல்கள் பாடியிருக்காங்க. இந்த புரட்டாசி மாசத்துல நம்ம சனிக்கிழமைக்கு பெருமாள் கோயிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வர்றது வழக்கமா வச்சிருப்போம். 108 திவ்ய தேசங்கள் ஒன்றான நம்ம உத்தமர் கோயிலுக்கு கண்டிப்பா வரணும். ஏன்னா இங்க கடவுளான பிரம்மாவுக்கு தனி சன்னதி இருக்கு. எல்லா தெய்வங்களுக்கும் சிலைகள் இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, subscribe. Thank you for வாட்சிங்.